வணக்கம். டிசம்பர் 9 சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினமான இன்று தமிழக ஊழல் ஒழிப்பு கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு ஊழல் ஒழிப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பேரணி மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் சென்னை அரும்பாக்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது.
ஒழிப்போம், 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 ஊழலின் மொத்த உருவம் மழைநீர் வடிகால் கால்வாய் தான்.
ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம்.
5000 கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. ஊழலை ஒழிக்கணும்னா ஒழிச்சிடலாங்க, பெரிய விஷயமே கிடையாதுங்க.
இவன் ஊழல்வாதி, இவன் லஞ்சவாதி, நீங்க கை காட்டாதீங்க. நீங்க தான் ஊழல்வாதி, இந்த மக்கள் தான் ஊழல்வாதி. ஊழலை நிரூபித்தால், லஞ்சத்தை நிரூபித்தால், வாங்கணும்னு அந்த நிரூபித்தால் உடனே அவங்க மனைவியை அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. ஏன்னா இது அங்கிருந்து தான் உருவாகுது.
அரசு அதிகாரிகளை விசாரிப்பதற்காக தான் லோக் ஆயுக்தா கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதுல வந்து நம்பிக்கை இல்லையா?
லோக் ஆயுக்தா இங்க செத்து போச்சு. கமலஹாசன் வந்து ஊழலை ஒழிப்பேன்னு வந்துதான் ஊழல்வாதிக்கிட்டே போயிட்டாரு.
விஜய் அவர்களும் பாட்டுக்கு 10 ரூபாய் டான்ஸ் கூட ஆடினாரு. ஆனா அவங்களால ஊழலை ஒழிக்க முடியல. மகத்தான தலைவர்கள், ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை நடத்திய பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு.
உங்க பெயர் சொல்லிடுங்க.
என் பேர் ஜே மோகன்ராஜ். நான் ஒரு பழைய சிபிஐ இன்ஸ்பெக்டர், லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருந்தவன். இப்போ வந்து ஜெபமணி ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்கேன். அதில் பொதுச் செயலாளராக இருக்கேன், பழைய இன்ஸ்பெக்டர். ரெண்டு இன்சிடென்ட் சொல்லிடுறேன். நான் சிபிஐ இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது ஒரு புகார் வருது எங்களுக்கு. பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு ட்ரெயின்லேருந்து இன்னொரு ட்ரெயினுக்கு மீன் கூடை மாற்றுறதுக்கு ஒரு கூடைக்கு 1 ரூபாய் லஞ்சம் கேட்குறாரு அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் கேட்டோம், எப்பா இப்போ சீசனான்னு கேட்டோம். ஆமாம் சார், 300 கூடை வரும் சார் அப்படின்னாரு. சரி, 300 கூடை வருதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு டீம் போனாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா கர்மா அஞ்சு கூடை தான் வந்தது. உடனே எங்களை கூட்டிட்டு போனாரு, மனம் மாறிட்டாரு. ஏங்க 5 கூடை தான் நாங்கள் வந்திருக்கு, எங்களை விட்டுருங்க அப்படின்னாரு. அவன் சொல்றான், நான் பக்கத்துல நிற்கிறேன், ஒரு கருப்பு அப்படியே காலை 4:30 மணி ஒரு கம்பளி போர்வை போட்டு நிற்கிறேன். ஏய், ஒரு கூடை வந்தா 1 ரூபாய் கொடுறான் அப்படின்றான். 5 ரூபாய் கொடுத்தா மாட்டிக்கிட்டான். எவ்வளவு? வெறும் 5 ரூபாய்க்கு மாட்டிக்கிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சிபிஐ ஒரு புகார் வருது. கோர்ட்டை சேர்ந்து ஒருத்தர் வராரு. சார், ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் 3000 ரூபாய் கேட்குறாரு. என்ன எதுக்குங்க கேட்டாருன்னா, இல்லை நான் சவுதி அரேபியாலேருந்து வரேன், எனக்கு வந்து 2 பொண்டாட்டி, அதனால அது எல்லாமே வாங்கினது எல்லாமே ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன், அது எல்லாத்தையும் இதில் ஒன்று அதில் ஒன்று எடுத்துக்கிட்டு 3000 ரூபா பணம் வேறு கேட்குறேன் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, வாயா பிடிச்சிடலாம், நாங்கள் ஒன்று செக் பண்ணுவோம், இவனுக்கு அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸருக்கு எதுவும் பிரச்சனை இருக்கான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சம்மந்தமே இல்லை, அந்த ஆள் பட்டாபிராமாளு. சரி சொல்லி நாங்கள் எஸ்பி கிட்ட உடனே போய் சொல்றேன், எஸ்பி கிட்ட மணி 1:30 மணிக்கு போய் சொல்றேன் சிபிஐ எஸ்பி கிட்ட, வெரி பிஸி அது கால் you அப்படின்னாங்க. என்னவா CBI I was very busy. 4:30 மணி வரைக்கும் எனக்கு கூப்பிடவே இல்லை. அப்புறம் I start shouting, நான் ரொம்ப நேர்மையானவன். அப்புறம் ஐயோ மறந்துட்டேன், நீங்கள் நாளைக்கு காலையில் போங்கன்னாங்க. மறுநாள் காலையில் போகிறோம். ஒரு 4 வழுக்கு மண்டை என்ன மாதிரி 4 வழுக்கு மண்டை தான் போயிருக்கோம். போயிட்டு 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நிற்கிற ஆளை காணோம். அப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், சார் நீங்கள் சிபிஐயா சார்? ஆமாண்ணா. சார் உங்கள் பார்ட்டி போயிட்டார் சார், அதை எடுத்த பொருளெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு பட்டாபுரம் போகிறதுக்கு வண்டியும் கொடுத்துட்டு செலவுக்கு 3000 ரூபா கொடுத்து அழைச்சு விட்டான். இதுதான் நம்ம நாட்டில் நடக்கிற லட்சணம். இப்போ சமீபத்தில் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, ஊழல் ஒழிப்புன்னு சொல்றோம்ல, ஊழலின் மொத்த உருவம் மழைநீர் வடிகால் கால்வாய் தான். மழைநீர் வடிகால் கால்வாய் தண்ணி வடியாது, தண்ணி தேங்கி நின்று கொசூர் குச்சாக்குன்னு சொல்லி டெங்கு வரும் சொல்லி கார்பரேஷன் வெப்சைட்ல இருக்கு 2016ல. இது சம்பந்தமா நான் ஒரு வழக்கு 2019 தாக்கல் பண்ணேன். இன்ன வரைக்கும் அந்த கேஸ் லிஸ்ட்ல கொண்டு வர மாட்டாங்க. 5000 கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. மரத்தை வெட்டுறான், ஆளே உழுந்து உழுந்து சாவறான், எவனை பத்தி எவனும் கவலைப்படுறாரு. மிகப்பெரிய ஊழல் நீங்க நடந்துகிட்டு இருக்கிறது மழைநீர் வடிகால் கால்வாய். இன்னும் நிறைய சொல்லலாம். சிபிஐல 3 புகார் பெண்டிங்ல இருக்கு. அந்த நம்ம விருதுகாரில் என்ன அந்த அதானி நிலக்கமதி 3000 கோடி ஊழல் புகார் கொடுத்துருக்கேன். 4 வருஷமா தூங்குறான். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் IIT அதுவும் தூங்குது. வாசன் ஐக்கியார் எல்லாம் தூங்குது. நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. திருச்சியில ஒரு இன்கம் டாக்ஸ் ஆஃபீஸுக்கு ஒரு கேஸுக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு ஆளை விசாரிச்சுட்டு வெளியே அனுப்புறேன். அடுத்த ஆள் வர சொல்லி அண்ணா, அடுத்த ஆள் வரல. ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. என்னடா அடுத்த ஆளை காணுமேனு வெளியே போய் பார்த்தா நான் அனுப்பிச்சேன் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா லஞ்சம் வாங்குறான் ஒரு ஆள்கிட்ட. நான் போய் ஒரு அறை விட்டேன், ஓடி போயிட்டான். அதுக்கு பிறகுமா 2 மாசம் பப்ளிக் அளவே பண்றது கிடையாது, ஊழலே கிடையாதுங்க. ஊழலை ஒழிக்கணும்னா ஒழிச்சிடலாங்க, பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதுக்கு சரியான அதிகாரி இருக்கணும், சரியான அவன் முதலமைச்சர் இருக்கணும். கண்டிப்பா ஊழலை ஒழிக்கலாம், பெரிய விஷயமே கிடையாது அது.
என்னோட பேர் நாகராஜ், தமிழக ஊழல் ஒழிப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு வந்து டிசம்பர் 9 சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம். இன்று வந்து இந்த ஊழல் வந்து நம்ம கேன்சரா மாறிட்டு இருக்கு. ஒரு புற்றுநோயாக இந்த ஊழல் வந்து லஞ்சம் ஊழல் வந்து புற்றுநோயா மாறிட்டு இருக்கு. நீங்க புற்றுநோயை வந்து குணப்படுத்த முடியாது, ஆனா இதுவும் அதே குணப்படுத்த முடியல. இந்த அரசு அதிகாரி வந்து அரசு ஊழியராக யாராக இருந்தாலுமே இங்க வந்து லஞ்சம் ஊழல் தான். இந்த லஞ்சம் வாங்குறவங்களை நிரூபித்தால், இந்த லஞ்சம் வாங்குறவங்களை நீங்க வந்து சட்ட ரீதியாக நிரூபித்தால் அவங்க மனைவியை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். நாங்க எங்க தமிழக ஊழல் ஒழிப்பு கழகம் நாங்க கோரிக்கையா வைக்கிறோம். இந்த ஊழலை நிரூபித்தால், லஞ்சத்தை நிரூபித்தால், வாங்கணும்னு அந்த நிரூபித்தால் உடனே அவங்க மனைவியை அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. ஏன்னா இது அங்கிருந்து தான் உருவாகுது. இது கண்டிப்பாக அதை செய்யணும். தமிழக இதுல வந்து 4-5 துறை இருக்கு. டிவிஎஸ்சி இருக்கு, இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, நீதித்துறை இருக்கு. என்ன பண்றீங்க? யாருக்காவது ஒருத்தருக்காவது நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இந்த நீதி அரசர் எல்லாருமே சொல்ல, எல்லா நீதி அரசரும் சொல்ல, சில நீதி அரசர் கரப்டடா இருக்காங்க. என்ன கரப்டடு? குட்டி குட்டி துட்டு, இதுக்குதான் அவங்க இருக்கிறாங்க. இந்த சில நீதி அரசர் தான் சொல்றேன், ஒரு நேர்மையாக எந்த நீதி அரசராவது எந்த ஊழல்வாதிக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அது அரசுடைமையாக்குறானா? எந்த அவன் ஊழல் செஞ்சானா அந்த பணத்தை அரசுடைமையாக்கு, அவன் மனைவி அரெஸ்ட் பண்ணு. ஊழல் செஞ்சானா அவன் மனைவி அரெஸ்ட் பண்ணு, அவன் குடும்பத்தை அரெஸ்ட் பண்ணு. இதை நீங்க செய்ய மாட்டீங்க, இத நீங்க செய்ய மாட்டீங்க. ஆகையால தான் இந்த 4 துறையும் 5 துறையும் இங்க செத்து போச்சு. ஆகையால நாங்க தமிழக ஊழல் ஒழிப்பு கழகம் நாங்க ஒரு அவதாரம். இன்று நீங்க சொல்றீங்களே, இந்த போலீஸ் டிராபிக்ல என்ன பண்றீங்க? நீங்க ஹெல்மெட் மாட்டலன்னா யமதர்ம வருவார்பா உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
பிடிக்கும்.
இப்ப நாங்க சொல்றோம், எவனா ஊழல் பண்றீங்கன்னா லஞ்சம் வாங்குறீங்கன்னா யமதர்ம வருவான், உங்க வீட்டுக்கு வருவோம், உங்களை வேற அறுப்போம். ஏன்னா இது எங்களுக்கு வேற வழி இல்ல. எல்லா துறையுமே கரப்டடா இருக்கு, எல்லா துறையுமே கரப்டடு. நீதி துறையும் கரப்டடு, டிவிஎஸ்சி கரப்டடு, இந்த இடி கரப்டடு, எல்லா துறையும் கரப்டடு. அப்ப நாங்க எங்க போக முடியும்? லாஸ்டா நீதி தானே வர முடியும். நீதி அரசரே கரப்டடா இருக்காரு. யாராவது ஒருத்தருக்காவது நீங்க இந்த ஊழல்வாதிகளை யாராவது ஒருத்தருக்காவது நீங்க நீதி வாங்கி கொடுத்தீங்களா? இல்ல யாருக்காவது ஒருத்தருக்காவது நீங்க வந்து அவங்க வாங்கின லஞ்சத்தையும் ஊழத்தையும் அரசு உடைமை ஆக்குனீங்களா? எந்த நீதி அரசரும் இது வரைக்கும் செய்யல. ஆகையால நீங்க எந்த ஊழல்வாதியா இருந்தாலும் எந்த ஒரு நபரா இருந்தாலும் லஞ்சம் வாங்கினாங்களோ இனிமே இது ஒரு அவதாரம் தான். தமிழக ஊழல் ஒழிப்பு நாங்க ஒரு அவதாரம் எடுத்து இந்த யம தர்மம் உங்க வீட்டுக்கு வருவோம். நீங்க சொல்றீங்க ரோட்ல போகும்போது ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் போடுறீங்க, ஹெல்மெட் போடலன்னா யார் வருவா சொல்றீங்க? யம தர்ம ராஜா வருவான் உங்க வீட்டுக்குன்றீங்க. நீங்க அதுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறீங்களா? அப்ப ஊழல்வாதிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? லஞ்சம் வாங்குறவனுக்கு என்ன பண்றீங்க? ஒண்ணுமே பண்றது இல்ல. எல்லாத்தையும் கரப்ஷன் கலெக்ஷன் இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆகையால இன்று சர்வதேச ஊழல் ஒழிப்பு நாங்க ஒரு அவதாரம் எடுத்திருக்கோம். இந்த யம தர்ம ராஜா இனிமே இந்த ஊழல்வாதியும் லஞ்சவாதி வீட்டுக்கும் வர்றதுக்கு நாங்க ஒரு அவதாரம் எடுத்திருக்கோம். இது கண்டிப்பாக இந்த சர்வதேச ஊழல் தினத்துக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டதான் நாங்க இந்த முன்னெடுத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
மக்களின் இறுதியான நம்பிக்கை வந்து நீதிமன்றம் தான். நீங்க நீதிமன்றத்துல கரப்டட் ஆகுது அப்படின்னா வேற எங்க போய் நீங்க வந்து நீதி நியாயத்தை வாங்க முடியும்? எப்படி லஞ்சம் ஊழலை வந்து ஒழிப்பீங்க?
அதான் சில நீதிபதிகள், நான் சில நீதிபதி தான் சொல்றேன், சில நீதிபதி கரெக்டா தான் இருக்காங்க. யாராவது ஒருத்தருக்காவது நீங்க வந்து இப்ப இடி வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஊழலை வெளியே கொண்டு வராங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. யாராவது நிரூபிச்சீங்களா? யாராவது தண்டனை வாங்கி கொடுத்தீங்களா? தண்டனை வாங்கி கொடுத்து நீங்க வந்து என்ன 2 வருஷத்துல அவங்க வந்துடுறாங்க. ஈடிக்கு என்ன? ஈடிக்கு 2 வருஷம் வேலிடிட்டி. யார வேணா தூக்கி போடலாம், எவன வேணா தூக்கி போடலாம். அதுக்கு நீதியரசர் என்ன பண்ணுவாரு? 2 வருஷம் கழிச்சு அவனை வெளில விட்டுருவாரு. இது என்ன இந்த நாட்டுல என்ன நடக்குது? எல்லாத்துலயும் கரப்ஷன் தான், ஊழல் தான். இந்த ஊழலை ஒழிக்கணும்னா இந்த கர்மா தான் முடியும். இனிமே யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த பணத்தால எல்லாருமே விலை கொடுத்து வாங்கலாம். இந்த பணத்தாலதான் விலை கொடுத்து வாங்க முடியும். ஆனா இந்த 0 ரூபாய் நோட்டு எப்ப வருதோ, இது மக்களுக்கு தெரியுதோ, ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியுதோ, அது கண்டிப்பாக இது வந்து நீதி இங்க செத்து போச்சு. ஆகையால் தான் நாங்க வந்து இதை வந்து முன்னெடுத்து இந்த யமதர்ம ராஜாவாக நாங்க ஒரு அவதாரம் எடுத்து இந்த ஊழல்வாதியும் லஞ்சவாதியும் ஒரு ஒரு சாட்டடி கொடுக்க தான் நாங்க இப்ப நாங்க முன்னெடுத்திருக்கோம்.
அரசு அதிகாரிகளை விசாரிப்பதற்காக தான் லோக் ஆயுக்தா கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அதுல வந்து நம்பிக்கை இல்லையா?
லோக் ஆயுக்தா இங்க செத்து போச்சு. லோக் ஆயுக்தாவே இங்க இல்ல. நாங்களும் நாங்க போராடி இருக்கோம். லோக் ஆயுக்தா இங்க கொண்டு வந்தாங்க, நாங்க பல முறை போராடி இருக்கோம். ஆனா லோக் ஆயுக்தா வந்திருக்கு, அது ஒண்ணுமே இல்ல, செத்து போன கேஸ் அது. அதுக்கு இங்க எந்த ஒரு நீதியும் இல்ல. கண்டிப்பாக இந்த தமிழ் இன்னைக்கு சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினத்துல எல்லாருக்கும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க. ஓட்டு வந்து உங்க ஓட்டு விற்பனைக்கு அல்ல. உங்க ஓட்டு வந்து நேர்மையானதுக்கு போடுங்க. இந்த ரோடு நல்லா இருக்கும், இந்த நாடு நல்லா இருக்கும். நீங்க தான் கரப்ஷன். நீங்க வந்து ஊழல்வாதியை நீங்க கை காட்டாதீங்க. இவன் ஊழல்வாதி, இவன் லஞ்சவாதி, நீங்க கை காட்டாதீங்க. நீங்க தான் ஊழல்வாதி, இந்த மக்கள் தான் ஊழல்வாதி. ஏன்னா நீங்க காசு வாங்கி ஓட்டு போடுறதுனால தானே அவன் உள்ள வரான். ஏன் உள்ள வரான்? நீ காசு வாங்கி நீ ஓட்டு போடுற, நீ காசு வாங்காம ஓட்டு போடு, நீ நேர்மையாயிரு, அவன் நேர்மையா இருப்பான். உனக்காக தான் சம்பாதிச்சு கொடுக்குறான். ஒரு ஒரு தலைக்கு இப்ப 10,000 ரூபாய் ஆயிடுச்சு. பீகார் மாதிரி, பீகார்ல எப்படி 10,000 கொடுத்து ஓட்டை வாங்கி ஓட்டை வித்து ஆட்சிக்கு வரானோ, எந்த ஆட்சியாளருமே ஓட்டை வித்து வாங்குறானுங்க. ஆனா இங்க யாருமே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக ஓட்டுக்கு பணம் வாங்காம நீங்க வந்து ஒரு நேர்மையான ஆளரை நீங்க தேர்ந்தெடுங்க. அப்ப எவனும் ஊழல் செய்ய மாட்டான். ஏன்னா நீங்களே ஊழல்வாதியா இருக்கிறீங்க. அதுதான் நாங்க தமிழக ஊழல் ஒழிப்பு, இந்த சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினமாக நாங்க மக்களுக்கு இதை ஒரு விழிப்புணர்வு கொடுக்க தான் இதை முன்னெடுத்திருக்கோம்.
கமலஹாசன் உட்பட விஜய் வரைக்குமே ஊழலை ஒழிப்பதற்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவங்க தட்டி கேட்கிறாங்களா?
அதேதான் கமலஹாசன் வந்து ஊழலை ஒழிப்பேன்னு வந்துதான் ஊழல்வாதிக்கிட்டே போயிட்டாரு. விஜய் வந்து இப்ப வந்திருக்காரு, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. யாருமே ஒருத்தர் வந்து வராத முன்னே நம்ம சொல்ல முடியாது. ஆனா கமலஹாசன் பண்ணிட்டாரு. எல்லாருமே சுயநலம் தான். யாரு வந்தாலும் இந்த ஊழலை ஒழிக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. மக்கள் நினைக்கிறாங்க ஊழலை ஒழிக்க முடியாதான். முறையாக கண்காணித்தால், சட்ட ரீதியாக கண்காணித்தால் இந்த ஊழலை ஒழிக்க முடியும். சில பேர்லாம் யோசிப்பாங்க, மக்கள் தான் இப்ப பார்த்துட்டு போலாம், ஏன் ஒரு கோமாளியோ இல்ல ஜோக்கரோ நிக்கிறாங்க இது. ஆனா மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம், ஒரு விழிப்புணர்வு தான். நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, ஓட்டுக்கு பணம் வாங்கி நீங்க ஒரு கெட்டவனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த நாடு சீரழியும், இந்த நாடு வல்லரசு ஆகாது.
ஊழல் அங்கதான் ஆரம்பிக்க நினைக்கிறீங்களா?
ஊழல் அங்கிருந்து ஆரம்பிக்குது, மக்கள் கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. எல்லாருமே காசை கொடுத்து பயனடிச்சு ஏதாவது ஒண்ணு வாங்கிடலாம். எந்த துறையிலாவது, பத்திரப்பதிவு துறையில கூட அவங்க காசை கொடுத்தா உடனே வாங்கிடலாம், அந்த எண்ணத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. என்னதான் ஊழலை வந்து கண்காணிச்சு ஒழிச்சாலும் அது உற்பத்தி ஆயிட்டே இருக்கு. கேன்சர் மாதிரி அங்கங்க உருவாகுது. அந்த கேன்சரை வந்து நம்ம முறியடிக்கணும்னா கண்டிப்பாக முறையாக கண்காணிக்கணும். இந்த என்ன மாதிரி ஒரு சமூக ஆர்வலர், சமூக செயல்பாட்டாளர்கள் இதை வந்து முன்னெடுத்து நாங்க RTI தகவல் அறிவு உரிமை சட்டம் மூலியமாக இதை நாங்க மேற்கொண்டு ரிட்டு போடுறோம், பொதுநல வழக்கு போடுறோம். இதை எல்லாமே நீதியரசர் இதை கண்டு உடனே தக்க நீதி இந்த வானொலி மூலியமா சொல்ற இந்த ஏதாவது ஒரு நீதியரசர் பாத்தீங்கன்னா ஒழுங்காக நீங்க இனிமே தீர்ப்பு கொடுங்க, ஊழல்வாதிக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, ஊழல்வாதியை ஊழலையும் அந்த லஞ்சத்தையும் அரசுடைமையாக்குங்க, அவன் மனைவியை அரெஸ்ட் பண்ணுங்க, அவன் ஊழல்வாதியா உடனே அவன் மனைவியை அரெஸ்ட் பண்ணுங்க. இதுதான் எங்களோட கோரிக்கை.
நேர்மையாக இருந்த நீதிபதி கர்ணன் அவர்களை வந்து மெண்டல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. நீதித்துறையில அப்படித்தானே இருக்குது.
கண்டிப்பா யாரு வந்து ஒரு நேர்மையாக வந்தாலுமே சரி, அது நேர்மையா சொன்னாலும் சரி, அவங்க ஒடுக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஊழலுக்காக எதிர்ப்பு கொண்டு வராங்க, அவங்களுக்கு வந்து அந்த அந்த வழி தெரியும். ஆனா எல்லாருமே என்னன்னா அந்த பணம் தான், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் இங்க வந்து ஒரு முக்கியமா இருக்கு. எந்த துறையிலுமே இந்த மாதிரி கரப்ஷன் இருக்கு. ஏன்னா இந்த குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா துறையிலும் கரப்ஷன் இருக்கு. இது புற்றுநோயாக இருக்கு. ஆகையால் தான் இந்த சர்வதேச ஊழல் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தான் நாங்க வீதிக்கு வந்திருக்கோம். இந்த நாள் வந்து வீதிக்கு வந்து மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஓட்டுக்கு பணம் வாங்காம எவன் ஒருத்தன் ஓட்டுக்கு நல்லவனுக்கு ஓட்டு போடுறானோ இந்த நாடு வல்லரசு. எவனை இவனை சுட்டி காட்டி ஓட்டுக்கு நான் பணம் வாங்க மாட்டேன், என் வீட்டுக்கு ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன், நான் நேர்மையானதுக்கு ஓட்டு போடுவேன், உன் பகுதிக்கு, உன் தொகுதிக்கு, உன் வட்டத்துக்கு யாரு ஒழுங்காக அங்க நிக்கிறாங்களோ, நேர்மையாக ஒரு சமூக ஆர்வம் நிற்பானாலும் அவனை தேர்ந்தெடுத்து அந்த மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு தேர்ந்தெடுக்க முடியல. நீங்க மாறி மாறி இந்த ஊழல்வாதிகளுக்கு மாத்தி மாத்தி போடுற, இவன் வந்தா இவன் வருவா, இவன் வந்தா அவன் வருவா, ரெண்டு ஊழல்வாதி தான். ரெண்டு எந்த அரசியல்வாதி வந்தாலும் ஊழல் தான் இருக்கு. யாரு ஒருத்தர் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஓட்டுக்கு பணம் வாங்காம ஒரு நேர்மையான ஆளுக்கு நீங்க ஓட்டு போடுங்க, இந்த நாடு வல்லரசு.
டிசம்பர் 9 சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினம். சர்வதேசத்துல ஊழலை ஒழிக்க முடியுமோ முடியாதோ, தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் இன்று சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினத்திலே டிசம்பர் 9 இந்த சென்னை மாநகரிலே நாங்கள் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை எடுத்திருக்கின்றோம்.
இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்கன்னு ஊழலை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஐயா பாஜகவுடைய தலைவராக இருந்த அண்ணாமலை கூட பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்கன்னு அவரும் ரொம்ப பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு டான்ஸ் கூட ஆடினாரு. ஆனா அவங்களால ஊழலை ஒழிக்க முடியல. இல்ல அவங்களே நாங்க ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக தமிழ்நாட்டிலே ஓட்டுக்கு பணம் வாங்காமல் எவன் ஒருவன் ஓட்டு போடுகின்றானோ அவன் தான் ஊழலுக்கு எதிராக பேசக்கூடிய தகுதி உள்ள ஒரு மனிதனாக தமிழனாக இருக்க முடியும். ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஓட்டுக்கு முதல் பணம் வாங்கக்கூடாது. அதே நேரத்தில் RTI மூலமாக ஊழலுக்கு எதிராக ஒவ்வொரு குமரி முதல் கும்மிடிப்பூண்டி வரை ஒவ்வொரு தமிழனும் இந்த சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினத்திலே ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வீட்டில் இருந்து துவங்க வேண்டும் என்று தமிழ்நாடு மது ஒழிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.
ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்கன்னு சொல்றீங்க. மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்குன்னா, எங்களோட வரி பணம் தானே அது, நாங்க ஏன் வாங்கக்கூடாது, நான் வாங்கினால அவன் ஊழல் தானே பண்ண போறான் அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க.
அதாவது ஓட்டுக்கு 500 ரூபாய்க்காக அவன் ஒட்டு மொத்தமாக கோடி கோடியாக கொள்ளையடித்து அவன் திரும்ப உங்களுக்கு 500 ரூபாய் கொடுக்கிறது. தமிழ்நாடு ஊழலற்ற நேர்மையான ஆட்சி கண்ட நாடு தமிழ்நாடு. பெருந்தலைவர் காமராஜர், ராஜாஜி, ஓமந்தூர ரெட்டியார், பக்தவச்சலம், இந்த மாதிரி சுப்பராயலு மகத்தான தலைவர்கள் ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை நடத்திய பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு. இன்னைக்கு ஊழலுக்கு நீங்கள் துணை போகாமல் இருந்தால் மீண்டும் பெருந்தலைவர் காமராஜர் போன்ற ஆட்சியை தர முடியும். நாம் தான் துணை போகிறோம். நாம் பணம் கொடுப்பதற்கு மறுக்க வேண்டும். பத்திரப்பதிவு துறையாக இருந்தாலும் பாட்டில் துறையாக இருந்தாலும் எதற்கும் துணிந்து கேள்வி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் ஊழலை ஒழிக்க முடியும். இந்த சர்வதேச ஊழல் ஒழிப்பு தினத்திலே நாம் சபதம் ஏற்போம். வருகின்ற 2026 தேர்தலிலே ஓட்டுக்கு பணம் வாங்காமல் நீங்கள் ஒரு நேர்மையான தலைவனுக்கு நல்ல கட்சிக்கு ஓட்டு போட்டால் ஊழலை ஒழிக்க முடியும், ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வர முடியும் என்பதை பதிவு செய்கிறோம்.